வணக்கம்.
அதான் பாத்ரூம் இப்போ தண்ணி இருக்குது விட்றாங்க. காலையில் தண்ணி அவங்க தனியார் ஸ்கூலுன்றதை கட் பண்ணிடுறாங்க, தண்ணி விட்றாங்க. ஆ
அவங்க வந்து இருக்கிறது கஷ்டம்.
இப்போ அங்கே லேடிஸு தங்குறோம்ல நாங்கள் தான்.
இப்போ இரு நான் சொல்லிட்டு இப்போ வந்து இவங்க ரிப்போர்ட்காரர் வந்துக்கிறாங்க. இப்போ ஒன்று நம்ம ஒன்று போட்டால் அவங்க ரெண்டா போடுறாங்க. அவங்க மேலே தப்பாக போயிடும். நம்மளால வந்து அவங்க பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும்.
நான் அவங்க கிட்ட தான் சொல்கிறேன்.
இது
ஆ
அது வந்து நம்ம கேட்கறது வந்து அவங்களுக்கு கேட்கணும்.
அதான் அவரு தான் கேட்டேன் நான் இப்போ.
இவங்க ரிப்போர்ட்டுக்காரர் இவங்கெல்லாம் சொன்னா போட்டுருவாங்க.
ஏன்னா அங்கே லேடிஸுங்க தான் ரொம்ப பேர் தங்குறோம் நாங்கள் அங்கே. எங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பாகுது அங்கே. இந்த வயசு நாங்கள் கூட எப்படியோ விட்டுங்க இருந்துடுறோம். வயசு பசங்க எப்படி போய் இருக்கோம் பாத்ரூம் இல்லாத.
இல்லைம்மா, இப்போ எல்லாமே ப்ரொவைட்
போன வாட்டி அப்படிதான் மாமா சரண கேதிப்பட்டோம் நாங்கள் உங்களை.
இப்போ போறல, நம்ம போறல, இதை நம்ம போறல எல்லாத்தையும் இருக்குதா இல்லைன்னு அவங்கள பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்களா?
ஆ
இல்லைம்மா.
செக் பண்ணுவாங்க.
உங்களுக்கு தேவையான பாய், தலைகாணி, உணவு, ரெஸ்ட் ரூம் எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோம்மா. நீங்கள் வந்து பார்த்துட்டு இப்போ வந்து
எங்களுக்கு உணவு கூட தேவையில்ல சில பாத்ரூம் இருந்தா போதும்.
அதை அது நாங்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்மா. எல்லாமே நாங்கள் எங்க கூட ஒர்க்கும் இருப்போம்.
இப்போ நம்ம நிரந்தரமா வருஷங்கள் நம்ம இருக்க போறது கிடையாது.
நீங்கள்
ஒரு
ஒரு இந்த மழை ஒரு
அந்த ரெண்டு நாளைக்கு தான்
நாள் ரெண்டு நாள் அவ்வளவுதான்.
நாள் 2 நாள் தான்மா.
இல்லாததாக்குது.
நீங்கள் மழை இருக்க வரைக்கும் தான்.
இப்போ சார் இன்னொரு விஷயம் நான் தெளிவாக சொல்லிடுறேன் சார். இப்போ நான் சொல்லிடுறேன் சார். இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, சாப்பிட்றோம், எங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது. அடுத்து என்ன இது, அடுத்தது என்னன்னு சொன்னா எங்களுக்கு வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இதுக்கோசமாக தான் நாங்கள் வெளியே ஏறுறோம். அது பெஸ்ட் இருந்ததுன்னா நாங்கள் வெளியே ஏற போகிறது கிடையாது.
வரமாட்டோம் நாங்கள்.
அந்த ஒரு விஷயத்துக்கோசம் நாங்கள் வெளியே ஏறோம் சார்.
இல்லைண்ணா, நாங்கள் இப்போ அரேஞ்ச் பண்ணிருக்கோம்னா ஏஇஏ இருக்காரு.
அது சார் நான் வந்து உங்களுக்கு தப்பாக சொல்லலை சார்.
ஆ ஆ ஆ ஆ
நான் இப்போ நீங்கள் சாப்பாடு கொடுங்க சார், 3 வேளை சாப்பாடு கொடுக்குறீங்க, அதை நாங்கள் சாப்பிட்றோம். சுற்றி தண்ணி இருக்குது, ஒரு பாத்ரூம் எங்களை வச்சு பத்தலை. அதனால தான் இந்த ஒரு காரணம் தான் நாங்கள் வெளியே ஏறோம்.
ஏன்னா போன வாட்டி கொஞ்சம் அவசரப்பட்டோம் நாங்கள்.
வெளியே போகிறது சார், டாய்லெட் போகிறது
இல்லைண்ணா,
எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை மக்கள் யாரு?
சார். இங்கே வந்து சார் சார் இங்கே வந்து மொத்தத்தில் ஆள் எண்ணிக்கை வந்து 140 பேர் இருக்குங்க சார்.
ஒரு நிமிஷம், நான் வரேன்.
இங்கே 40 குடும்பம் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
குடும்பம் வந்து 40 குடும்பம் சார், ஃபேமிலி.
40 குடும்பம் எண்ணிக்கை வந்து 140 பேர் இருக்குங்க சார்.
ஆ
இங்கே.
ஆ இல்லை சார், நீங்கள் கார்பரேஷன்லேருந்து என்ன இன்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அவங்களுக்கு என்ன ஃபீட்பேக்?
இல்லை, என்னன்னா வருமுன் காப்போம் தான் இது. மழைக்கு முன்னாடி மக்கள் எல்லாமே அரசாங்கம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் மக்கள் வந்து பாதிப்படையக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க. அதை பொறுத்து தான் இப்போ முன்னெச்சரிக்கை வந்து இந்த சடங்குப்பத்தில் இருக்கிற மக்களை வந்து தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களை வந்து ரிலீஃப் சென்டரில் இப்போ நாங்கள் எவாக்ட் பண்ணுறோம்.
என்ன எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் எப்படி இன்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க சார் அவங்ககிட்ட?
இதில் 40 ஃபேமிலி இருக்குது, 130 பீப்புள்ஸ் இருக்காங்க. ஃபுட்டு எல்லாமே ரிலீஃப் சென்டர் ரெடியாக இருக்குது. அவங்களுக்கு தேவையான பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. வந்தவொடனே அவங்களுக்கு தேவையான இதுவெல்லாம் கவர்மெண்ட் பார்த்துப்பாங்க. கார்பரேஷன்
சார், ஆக்சுவலாக இது ரெயின்னாலயா இல்லை ஏரி திறந்து விட்ட தண்ணி அதிகமாக வரதுனாலயா?
இது இருக்கிறது லோ லைங் ஏரியா. இது அது எவ்ரி இயர்ஸ் இந்த இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும்.
ஆஹா.
ஸோ அதனால் முன்னெச்சரிக்கை.
Because of ரெயின்னா இல்லை?
இல்லை, Rain தான், Rain சீசன் தான் மெயின்.
ஆஹா. வேற என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் சார்? எத்தனை நாளைக்கு அவங்கள தங்க வைக்கிறதுன்றது?
வேலையாக இருக்கேன், வேலையாக இருக்கேன், கூப்பிட்றேன், வேலையாக இருக்கேன்.
மேபி மழை வந்து கொஞ்சம் நம்ம நார்மல் ஆகிடுச்சுன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக இங்கே மறுபடியும் வீட்டு இங்கே வர வச்சிடலாம்.
அவங்களுக்கு கொடுக்குற ஃபெசிலிட்டிஸில் குறைபாடு இருக்கிறதா சொல்கிறாங்க.
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் வரல.
அதை சொல்கிறாங்களே, லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸில் ப்ராப்ளம்.
இது இல்லை, அந்த மாதிரி அல்ல, அந்த இது வரைக்கும் வந்ததில்லை. அது மாதிரி இருந்தால் நாங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம்.